Victory. The knowledge is power.
பொது கேள்வி பதில் தமிழ் மற்றும் ஆங்கிலத்தில். வெற்றி பெறுவோம். வாழ்த்துக்கள்.
கேள்வி ஒன்று. இந்தியா முதல் முதலில் அணுவெடிப்பு சோதனை நிகழ்த்திய இடம் எது? பதில் பொக்ரான், ராஜஸ்தான். கேள்வி இரண்டு. உறுப்பு மயக்கமூட்டியாக பயன்படுவது எது? பதில் பென்சைல் ஆல்கஹால். கேள்வி மூன்று. எறும்பின் ஆயுட்காலம் எத்தனை ஆண்டுகள்? பதில் பத்து ஆண்டுகள். கேள்வி நான்கு. எலிசா சோதனை எந்த நோயை கண்டறிய உதவும்? பதில் எய்ட்ஸ். கேள்வி ஐந்து. சாரநாத் இரும்பு தூண் எழுப்பியவர் யார்? பதில் அசோகர். கேள்வி ஆறு. பதினைந்து நிமிடங்கள் மட்டுமே அரசராக இருந்தவர் யார்? பதில் பதினான்காம் லூயி. கேள்வி ஏழு. முதல் இடைநிலை தனிமங்கள் அணு ஆரம் அதிகம் உடையது எது? பதில் ஸ்காண்டியம். கேள்வி எட்டு. ராஜ திரவத்தின் கரைப்பானாக பயன்படுத்தப்படும் உலோகம்? பதில் தங்கம். கேள்வி ஒன்பது. வீரத்தை பாடிய நானூறு சங்க இலக்கிய பாடல்களின் தொகுப்பு? பதில் புறநானூறு. கேள்வி பத்து. அதிக காரத்தன்மையுடைய சேர்மம் எது?
பதில் எத்தில் அமின். கேள்வி பதினொன்று. செய்யுளில் முதல் சீரின் முதலெழுத்தோடு பின்வரும் சீரின் ஒன்றோ பலவோ முதலெழுத்து ஒன்றி வருவது? பதில் மோனை. கேள்வி பனிரெண்டு. கால்குலேட்டர் என்ற ஆங்கில சொல்லுக்கு சரியான தமிழ்ச்சொல்? பதில் எண் சுவடி. கேள்வி பதிமூன்று. நாள் என்னும் வாய்பாட்டின் இலக்கணம் யாது? பதில் நேர். கேள்வி பதினான்கு. ஐஎஸ்ஐ என்பதன் விரிவாக்கம்? பதில் இந்தியன் ஸ்டாண்டர்ட் இன்ஸ்டிடியூட். கேள்வி பதினைந்து. இந்தியா முதல் முதலில் அனுப்பிய ஆளில்லா செயற்கைக்கோள் எது? பதில் சந்திராயன் ஒன். கேள்வி பதினாறு. உலகில் எந்த நாட்டில் அதிக அளவு பெட்ரோலிய இருப்புகள் உள்ளன? பதில் சவுதி அரேபியா. கேள்வி பதினேழு. ஊறுகாய் கெட்டுப் போகாமல் பாதுகாக்க பயன்படுவது? பதில் சோடியம் பென்சோயேட். கேள்வி பதினெட்டு. இசைக்கருவிகளில் ஒன்றான வீணையில் எத்தனை தந்தி கம்பிகள் உள்ளன? பதில் ஏழு தந்தி கம்பிகள். கேள்வி பத்தொன்பது. இயல்பு வழக்கு எத்தனை வகைப்படும்? பதில் மூன்று வகைப்படும். கேள்வி இருபது. முதலைக்கு எத்தனை பற்கள் உள்ளன? பதில் அறுபது பற்கள். கேள்வி இருபத்தி ஒன்று. வெண்பா எத்தனை வகைப்படும்?
பதில் ஐந்து வகைப்படும். கேள்வி இருபத்தி இரண்டு. தனிம வரிசை அட்டவணையில் நைட்ரஜன் தொகுதி தனிமங்கள் இடம்பெற்றுள்ள தொகுதி? பதில் பதினைந்தாம் தொகுதி. கேள்வி இருபத்தி மூன்று. நாற்பத்தி இரண்டாவது அரசியலமைப்பு திருத்தச் சட்டம் இயற்றப்பட்ட ஆண்டு? பதில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு. கேள்வி இருபத்தி நான்கு. புகையிலை உலராமல் தடுக்க பயன்படும் பொருள் என்ன? பதில் கிளிசரால். கேள்வி இருபத்தி ஐந்து. கருப்பு ஈயம் எனப்படும் தாது எது? பதில் கிராஃபைட். கேள்வி இருபத்தி ஆறு. உலகிலேயே சர்க்கரை உற்பத்தியில் முதலிடம் வகிக்கும் நாடு எது? பதில் கியூபா. கேள்வி இருபத்தி ஏழு. சான்றோர் அவையில் பயன்படுத்த இயலாச் சொல்லை வேறு சொற்களால் பயன்படுத்துவது? பதில் இடக்கரடக்கல். கேள்வி இருபத்தி எட்டு. அதிக எலக்ட்ரான் கவரும் தன்மையுடைய தனிமம் எது? பதில் புளோரின். கேள்வி இருபத்தி ஒன்பது. இந்தியாவின் முதல் பெண் வெளிநாட்டு தூதுவர் யார்? பதில் விஜயலட்சுமி பண்டிட். கேள்வி முப்பது. வஞ்சிப்பாவின் ஓசை? பதில் தூங்கலோசை. கேள்வி முப்பத்தி ஒன்று. தொலைக்காட்சியில் ஒளிபரப்பப்படும் வானிலை படம் எவ்வுயரத்தில் இருந்து சுற்றி வரும் செயற்கை துணைக்கோளால் படம் பிடிக்கிறது?
பதில் முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர். கேள்வி முப்பத்தி இரண்டு. வலிமிகுந்த சொல்லுக்கு எடுத்துக்காட்டு. பதில் பலாச்சுளை. கேள்வி முப்பத்தி மூன்று. இந்தியாவின் முதல் சட்ட அமைச்சர் யார்? பதில் அம்பேத்கர். கேள்வி முப்பத்தி நான்கு. இலக்கண முறைப்படி இல்லையாயினும் இலக்கணமுடையவை போல தோன்றுவது? பதில் இலக்கண போலி. கேள்வி முப்பத்தி ஐந்து. சென்னை உயர்நீதிமன்றம் எந்த ஆண்டு உருவாக்கப்பட்டது? பதில் ஆயிரத்தி எட்நூற்றி அறுபத்தி இரண்டு. கேள்வி முப்பத்தி ஆறு. இந்திய திட்ட நேரம் ஐஎஸ்டி எந்த நகரின் நேரத்தை குறிக்கின்றது? பதில் அலகாபாத். கேள்வி முப்பத்தி ஏழு. இந்தியாவின் நைட்டிங்கேல் என்று அழைக்கப்படுபவர் யார்? பதில் கவிக்குயில் சரோஜினி நாயுடு. கேள்வி முப்பத்தி எட்டு. கார்பன் மோனாக்சைடும் ஹைட்ரஜனும் சேர்ந்த கலவையின் பெயர்? பதில் நீர்வாயு. கேள்வி முப்பத்தி ஒன்பது. தைத்திங்கள் முதல் நாள் கொண்டாடப்படும் விழா? பதில் பொங்கல். கேள்வி நாற்பது. கண்ணாடியை கரைக்கும் அமிலம்? பதில் ஹைட்ரோகுளோரிக் அமிலம். கேள்வி நாற்பத்தி ஒன்று. வேதிப்பொருள்களின் அரசன் என்று அழைக்கப்படுவது?
பதில் கந்தக அமிலம். கேள்வி நாற்பத்தி இரண்டு. பெருலா என்ற செடியிலிருந்து வெளிவரும் ஒரு திரவப் பொருள் எது? பதில் பெருங்காயம். கேள்வி நாற்பத்தி மூன்று. ஜிங்க் சல்பேட் என்ற சேர்மத்தில் உள்ள காரத்தொகுதி எது? பதில் ஜிங்க் அயனி. கேள்வி நாற்பத்தி நான்கு. வாகை பறந்தலை போரை நடத்திய மன்னன் யார்? பதில் கரிகாலன். கேள்வி நாற்பத்தி ஐந்து. பாலை பாதுகாக்க பயன்படும் கரைசல் எது? பதில் ஃபார்மால்டிஹைட் கரைசல். கேள்வி நாற்பத்தி ஆறு. கரிகால் சோழ மன்னனின் இயற்பெயர்? பதில் திருமானவன். கேள்வி நாற்பத்தி ஏழு. காற்றிலுள்ள ஈரப்பதத்தை அளக்கும் கருவியின் பெயர் என்ன? பதில் ஹைக்ரோமீட்டர். கேள்வி நாற்பத்தி எட்டு. திருமறைக்காடு என்று அழைக்கப்படும் ஊர் எது? பதில் வேதாரண்யம். கேள்வி நாற்பத்தி ஒன்பது. அகத்தியர் சைவ சமய குரவர்கள் கூட்டத்தில் சேராதவர். சரியா தவறா? பதில் சரி. கேள்வி ஐம்பது. பரணர் எம்மன்னனின் சமகாலத்தவர்? பதில் கரிகாலன்.